எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். உருளைக்கிழங்கை பேஸாக வச்சுட்டு நாட்டுக்காய் அவரைக்காவை வச்சுண்டு இது கூட பச்சை தானியங்கள் ஏதாவது ஒன்று மொச்சை, துவரை, பட்டாணி எதையாவது வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ்டு வெஜிடபிளாக, அதுவும் இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் சேர்க்காம, முக்கியமாக மிளகாத்தூளும் சேர்க்காம சின்ன பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்தா கூட ஒரு காரம் இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி இதை செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உருளைக்கிழங்கோட பட்டை அவரை இல்லைன்னா எந்த அவரை இருந்தாலும் சரி அதை எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு பச்சையாக இருக்கிற, அதாவது பச்சை பட்டாணி, பச்சை துவரை, இல்லை பச்சை காராமணி, பச்சை மொச்சை, ஏதாவது 4 தானியங்களை ஒரு தானியத்தையும் சேர்த்து இந்த பெரட்டல் செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் உருளைக்கிழங்கு அடிக்கடி சாப்பிடுவாங்களே தவிர இந்த நாட்டு காய்கறிகள்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் உருளைக்கிழங்கோடு சேர்த்து இந்த நாட்டுக்காயும் சேர்த்து சமைக்கிறப்ப ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதுக்கு நம்ம இந்த அவரைக்காயில் நாரை எடுத்துட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக, பொரியலுக்கு நறுக்கிறத விட கொஞ்சம் பெரிய சைஸாக, அதாவது சாம்பாருக்கு நறுக்கிற மாதிரி நம்ம இந்த அவரைக்காவை நறுக்கி முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு தோல் எடுத்துகிட்டு பெரிய பெரிய சைஸாக நறுக்கிக்கணும். பொதுவாக பீன்ஸை விட அவரைக்காய் வந்து வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். அதே போல் உருளைக்கிழங்கும். அதனால் இந்த உருளைக்கிழங்கு பெரிய பீஸாக போடுறப்ப அவரைக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒரே நேரத்தில் சரியான பதத்தில் வேகும். அதனால் நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. சின்ன சின்னதாக நறுக்குனா போட்டதே நமக்கு தெரியாது. இது பார்க்கவும் நல்லாயிருக்கும். இந்த பெரட்டல் பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள் போடாமல் செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக போட்டு தண்ணியில் நறுக்கி வச்சுட்றேன் கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு. ஒரு ப்ரெஷர் பேனோ இல்லை வாணலி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. குக்கர்லாம் போட்டால் விசில் வெயிட்டு போடணுங்கிற அவசியம் இல்லை. 50 ml தண்ணி குறைச்சலாக விட்டுருக்கேன். ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு தான் நம்ம இதை வேக வைக்க போகிறோம். இது முழுக்கவே எண்ணெயில் பரட்டி செய்யலாம். ஆனால் அதிக அளவு எண்ணெய் உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிறனால ஒரு ஆஃப் பாயில் அளவுக்கு நான் வேக வச்சு தண்ணியில் எடுத்து வைக்க போகிறேன். அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒன் பை ஒன்னாக கீழே பாருங்கள், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், அந்த பச்சை துவரை சேர்த்துட்டேன். நம்ம அப்படியே கிளறாமல் லிட்டு போட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் முதல்ல இதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு வாணலியில் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இப்போ உங்களுக்கு தனித்தனியாக வீட்டில் பொடி இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் மல்லித்தூள் அதிகமாகவும், அதை விட கொஞ்சம் குறைச்சலாக ஜீரகத்தூள், அதை விட இன்னும் கொஞ்சம் குறைச்சலாக கடுகு வெந்தய பொடி தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணிக்க போகிறேன். ஓரளவு பெரிய ஸ்பூனில் ஒரு 3 டீஸ்பூன், சின்ன ஸ்பூனாக இருந்தால் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, அதை நல்லா பொரியட்டும். பொரிஞ்சுட்டு நேரத்தில் பாருங்கள், ஒரு அரை வேக்காடு நம்ம வேக வச்சுருக்க அந்த அவரைக்காய், உருளைக்கிழங்கு, அந்த பச்சை துவரை எல்லாத்தையும் எடுத்து காமிக்கிறேன்.
உடையாமல் இருக்கணும். உருளைக்கிழங்கு உடையவே கூடாது, அப்படியே இருக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட பாருங்கள், அந்த வேக வச்ச அந்த காய்கறிகள் தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். இது கூட நறுக்கி வச்ச பச்சை மிளகா 2, ஒரு சின்னதாக 3 தக்காளி புளிப்புக்காக கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டா உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அந்த தண்ணி கூடவும் அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக மூடி வச்சு வச்சு நம்ம வேக வைக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் டைரெக்டாக எண்ணெயிலே வதக்கலாம். ஆனால் ரொம்ப அதிகமாக கிட்டத்தட்ட 6-7 டீஸ்பூனுக்கு அதிகமாக எண்ணெய் செலவாகும். அது உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிறனால தான் இந்த தண்ணி கூட பாருங்கள் மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணுமா இருந்தால் இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா பெரட்டி கீழே தண்ணி இருக்குது, 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம திறந்து பார்த்து செக் பண்ணணும். முக்கியமாக அவரைக்காய் அந்த பெருசாக போட்டிருக்க அந்த உருளைக்கிழங்கு கம்ப்ளீட்டாக 100% வெந்துதா அப்படிங்கிறது வரைக்கும் பார்த்துட்டே இருக்கணும். அதனால் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடி வச்சு மூடி வச்சு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ஒன்று போல் உங்களுக்கு வேகும். இப்போ அந்த வறுத்த பொருட்களை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே ஒரு 4-5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம அதை செக் பண்ணுவோம் வெந்திருக்கான்னு. அதே சமயத்தில் கீழே இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட இருக்குது. அதனால் இதுக்கு மேலே தண்ணி சேர்க்காம இந்த காய் வெந்துதான்னு பார்த்துட்டு தான் நம்ம கடைசியாக மசாலா பொடி போடணும். இப்போ பாருங்கள், கரண்டியால் மசிச்சு விட்டால் உருளைக்கிழங்கு நல்லா ரெண்டாக உடையுது. அதே சமயத்தில் அவரைக்காவும் கண்டிப்பாக வெந்திருக்கணும். ஏன்னா பீன்ஸை விட அவரைக்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். உருளைக்கிழங்கும் வெந்திருக்கு, அவரைக்காய் வெந்திருக்கு. அதே சமயத்தில் உருளைக்கிழங்கு அப்படியே உடஞ்சி போகாத அளவுக்கு பார்த்துக்கணும். பச்சை துவரை எல்லாமே நல்லா வெந்திருக்கு. ஒரு 6 நிமிஷம் ஆயிருக்கு. தண்ணி நல்லா சுண்டி போயிருக்கு. இப்போ நான் வந்து 2 டீஸ்பூன், நல்லா பெரிய டீஸ்பூனால் 2 டீஸ்பூன் இந்த அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு அவரைக்காய் பெரட்டல் பார்த்திங்கன்னா அந்த மல்லி வாசனை ஜீரக வாசனோட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மசாலா பொடி இன்னும் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரத்துக்கு மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்க்காம மிளகுத்தூள் கூட சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதையே நீங்கள் பீன்ஸ் வச்சும் செய்யலாம். பீன்ஸை நல்லா நீள நீளமாக பெரிய அளவில் நறுக்கி அவரைக்காய்க்கு பதிலாக நீங்கள் பீன்ஸ் போட்டுக்கலாம். தட்டைப்பயிறு இல்லை லாங் பீன்ஸ்ன்னு சொல்கிறாங்களா, அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இதை இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம மூடி வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை பார்த்த உடனே உடனே இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.